சிறந்த மானுடன் பாரதி, ஆகப்பெரும் உயிர்மை நேயன் பாரதி. இங்க பேசியவர்கள்லாம் குறிப்பிட்டார்கள். காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம்ங்கிறார். அவன் அப்படி பாடிட்டு போகல. வீட்டுல அரிசி இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு, ஒருவேளை சமைக்கத்தான் இருக்கு, சமைச்சாதான் சாப்பாடு. செல்லம்மா வெளியில போயிருச்சு, வரல, போய் அரிசி எடுத்து வந்து சிட்டுக்குருவிக்கு போட்டு போயிட்டான். அவனை போல ஒரு உயிர்மை நேயன். ஏன் மரபு, தமிழன் மரபுடா, தமிழன் மரபு, உயிர்மை நேயர்கள் தமிழர்கள். நாங்கள் சொல்றான்ல புரட்சி பாவலன் சொல்றான்ல, எங்களை எப்படி சொல்றான்? தமிழன் பெருமைக்குரியவன். காரணம் கேளு, காரணம் என்ன? தமிழ் பெருங்குடியில் அவன் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியன்கிறான். உலகம் தழுவி நேசித்து நின்ற ஓரினம், உலக உயிர்களை தன்னுயிராக நேசித்து நின்ற பேரினம் தமிழ் பேரினம். பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்றில்லை, எல்லா உயிருக்கும். பகு துண்டு பல் உறவுகள் கிடையாது, பல் உயிர்கள். தமிழன் வேதம் கற்பிக்குது. தமிழனுடைய மாண்பே உயிர்மை நேயம்தான். அந்த வழியில் வந்த பாரதி காக்கை குருவி எங்கள் சாதின் பாரதி இவருக்கு பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி என்ற பெயரை கொண்ட ஒருவர் தமிழின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்டார். கால் செருப்பு கூட இல்லாமல் ஊர் ஊராக தெரு தெருவாக நடந்து சங்க இலக்கிய சுவடிகளை சேமித்து வைத்தவர் உவே சாமிநாதர் தமிழ் தாத்தா. பரிதிமாற் கலைஞர் யார்? தனித்தமிழ் அடிகளார், நம்முடைய தாத்தா மறைமலை அடிகளின் குரு. நீ ஆங்கிலங்களாம பேச வருதா? சமஸ்கிருதங்க தெரியும் மொழிகளவாமல் பேச வருதா? ஆனா தூய தமிழே பேசிய ஒருவன் நம்முடைய தாத்தன் மறைமலை அடிகள், தனித்தமிழ் அடிகளார். அவருடைய குருநாதர் ஆசான் பரிதிமாற் கலைஞர் என்ற சூரிய நாராயண சாஸ்திரி. இவர்களை தாண்டிய தமிழன் எவன் உண்டு? எவன் உண்டு?
வெண்ணிலா கூட பேசினார்கள். பாரதி ஒரு பெண்ணியவாதி, தையலை உயர்வு செய்கிறார், மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோங்கிறார். கற்பு நிலை என்று சொல்ல வந்தார். இரு கட்சிக்கு மத்து பொதுவில் வைப்போம்ட்டான். பெண்ணுக்கு மட்டும்தான் கற்பு. அவ கற்பு கற்பு கற்புடையவளா, அவ கற்பும் கற்பு கட்டவள், இது எது கட்டவள், இதெல்லாம் ஒரு இது இருக்குல்ல. பெண்ணுக்கு மட்டும்தான் கற்புக்குங்கிறா. இங்க என்ன சொல்றா? அப்பவே எப்ப சொல்றா? கற்பு நிலை என்று சொல்ல வந்தார். இரு கட்சிக்கும் அத்தை பொதுவில் வைப்போம்ட்டான். ரெண்டு பேருக்கும் ஒண்ணுடா, ஆணுக்கும் கற்பு இருக்கு பெண்ணுக்கும் கற்பு இருக்கு, வைடான்ட்டான். வற்புறுத்தி பெண்ணை கட்டி வைக்கும் வழக்கத்தை மிதித்து தள்ளுவோங்கிறான். தள்ளி மிதித்துடுவோங்கிறான். தூக்கி போட்டு மிதிடாங்கிறான். விருப்பம் இல்லாத பெண்ணை ஒருவனுக்கு கட்டி வைக்கிற கொடுமை ஓடிடாங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் இயற்ற வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை என்று கும்மி அடிங்கிறான். இளைப்பிள்ளை கான் என்று கும்மி அடிங்கிறான். எல்லாம் அதனாலதான் அவன் யாரு? காலத்தை உருவாக்கியவன். அவன் இவங்க பேசுற 50 விழுக்காடா இருக்க, அவன் 100 விழுக்காடு சமம். அதேதான் எங்கள் உயிர் தலைவன் கோட்பாடாக கொண்டான். பாரதியின் பேரன் என்ன சொல்றான்? ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை கொண்டு வந்தவன் எங்கள் தலைவன். அதைத்தான் அவன் பிள்ளைகள் நாங்கள் பின்பற்றுகிறோம். இந்த பெரும்பாவலனினுடைய வழிவந்த புரட்சி பாவலன் சொல்ற பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கிறீரோ? மண்ணுக்கும் கேடாய் மதிக்கின்றீரோ பெண்ணினத்தை? பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பே. ஊமை என்று பெண்ணை நீ கருதுவீரேனால் என்று கூறுவீரானால் உள்ளடங்கும் ஊமையின் நிலைதான் ஆமையின் நிலைதான் ஆடவர்க்குங்கிறான். ஊமை என்று நீ பெண்ணை நினைச்சிட்டு இருந்தீன்னா உள்ள அடங்கும், ஓட்டுக்குள்ளவை குறுகும் ஆமையின் நிலைதாண்டா ஆடவர்க்குங்கிறான் புரட்சி பாவலன். என்னன்னு நினைக்கிற? வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் ஒன்றான். வீர சுதந்திரம் வேண்டி நின்றவர் வேறொன்று கொள்வாரோன்னா அதே அவன் பேரன் சொல்றான். சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்னும் செய்யாதுங்கிறான் எங்கள் உயிர் தலைவன். சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி என்னடா செய்யுங்கிறான். அவன் ஒரு பெண்ணுரிமைவாதி, அவன் ஒரு மானுடன்.
அவனுக்கு அவனுக்கு அவன் அவன் வந்து அவன் அவனே அவன் ஒரு தனி உலகம்ங்க. அவன் ஒரு தனி உலகம். என் தம்பி கார்த்திகை செல்வன் சொல்ற மாதிரி அவன் அன்றைய அரக்கிருக்கேன், இன்றைய அரக்கிருக்கேன். நாங்க பேசுறதெல்லாம் என்னத்தையோ பேசி திராப்ல, இது அப்படிங்கிறாப்ல, அப்படி பண்ணிடுவோம்ன்றாப்ல, இதுன்னு எவன் கேட்டான். எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு ஒரு தாத்தா. அவர் வந்து பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை விற்பார்கள்னாரு. முன்னாடி வந்திருந்த என்ன நினைச்சிருப்பா, ஏதோ பேசியிருக்காப்ல. புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். விளை நிலங்களை எல்லாம் இவர்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் சொல்லும் போது ஏதோ நினைச்சிருப்பான். ஆனா அன்னைக்கு அதெல்லாம் நடக்குது. காரணம் கால ஞானம், கால ஞானம். இதுதான் நடக்கும். அதுபோல கணித்தவன் பாரதி. மாநிலம் பிரிக்கப்படல, மாநில தாயை வணங்குதும் என்பன்ட்டான். தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, பாடிட்டான். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து வாயுது காதினிலேங்கிறான். எங்கள் தந்தை என்ற எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலைங்கிறான். ஒரு திமிர், ஒரு ஆற்றல் அப்படி ஏறுறாங்கிறான். இது என் நாடடா, என் அப்பன் நாடடா என்று சொல்லும் போது ஒரு திமிர் ஏறுதுங்கிறான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. பாடிட்டே இருக்கான் பாருங்க, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம். இவன் யாரு? ஏன் பாரதியை நாங்க போற்றுறோம்? அன்பு தம்பி தங்கைகளே, வருங்கால தலைமுறை பிள்ளைகளே, தமிழ் இலக்கிய உலகம் வறண்டு போயிடுச்சு. ஒரு பெரும் வறட்சியை கண்டுருச்சு. சங்க இலக்கியங்கள் கடந்து பிறகு பக்தி இலக்கியமா மாறி பெரிய புராணம், திருவாசகம், இந்த மாதிரி பக்தி இலக்கியங்கள், திருப்புகழ் இதெல்லாம் இப்படி வந்துகிட்டு இருந்த காலத்துல தமிழ் இலக்கிய உலகம் வறண்டுருச்சு, ஒரு தொய்வுற்றுச்சு. விஜயநகர நாயக்க மன்னர்கள் வந்து விஜயநகர பேரரசை நிறுவிய பிறகு சுத்தமா வறட்சி விட்டுருச்சு. அந்த நேரத்தை வறண்ட நிலத்திற்கு துளி நீரா வரல, பெரும் மழையா வந்தவன் நம்முடைய பாட்டன் பாரதி. தமிழ் இலக்கிய உலகம் மரணித்து போன காலகட்டத்தில், உறைந்து போய் கிடந்த காலகட்டத்தில் ஒரு பெரும் பாய்ச்சலை புகுத்தியவன் பெரும்பாவலன் பாரதி, நம் பாட்டன். புதிய நடை, புதிய சந்தம், புதிய கருத்து, புதிய வார்த்தை, சொற்றொடர் போட்டு தூக்கி தள்ளிட்டான்.
தள்ளிட்டான். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனும் யாங்கேனும் பிறந்ததில்லை. அதை நீ நம்ப மாட்டீல. அடுத்தவர் அப்புறம் உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான். டேய், நான் வீமனுக்கு பெருமை பேசுறடா, புகழ்ச்சி இல்லை. ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொல் கேளீர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீருங்க. அதனால்தான் அவன் பிள்ளைகள் தமிழை முழங்கி வருகிறோம்.